எகிப்து, பிரமிடுகள், மம்மிகள், சாபங்கள். ஆயிரக்கணக்கான வருஷ மர்மம், இன்னும் யாராலும் முழுசா புரிஞ்சுக்க முடியாத ரகசியங்கள். உள்ள போலாமா? வாங்க, எகிப்தோட மர்மமான உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போலாம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம எகிப்தோட மர்மங்களை தோண்டி எடுக்க போறோம். பிரமிடுகள் வெறும் கல்லறைகளா? ஸ்பிங்க்ஸோட உண்மையான ரகசியம் என்ன? மம்மிகள் உண்மையாவே சாபம் விடுவாங்களா? எல்லாத்துக்கும் விடை தேடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரமிடுகள் எகிப்தோட அடையாளமே இதுதான். ஆனா இத கட்டுனது யாரு, எப்படி கட்டுனாங்க, இன்னும் மர்மமாவே இருக்கு. சிலர் சொல்றாங்க அடிமைகள் கட்டுனாங்கன்னு. ஆனா உண்மை என்னன்னா ஸ்கில்ட் தொழிலாளர்கள் தான் இத கட்டுனாங்கன்னு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. சும்மா சாதாரண கற்கள் இல்ல, டன் கணக்குல வெயிட் இருக்கிற கற்களை அப்படியே அடுக்கி வச்சு கட்டியிருக்காங்கன்னா பாருங்களேன். ரேம்புகள் யூஸ் பண்ணி இருக்கலாம்னு சொல்றாங்க, ஆனா உறுதியா சொல்ல முடியல. பிரமிடுகள் வெறும் கல்லறைகள் மட்டும் இல்ல, வானியல் கணக்கீடுகள், கணிதம், இன்ஜினியரிங்னு பல விஷயங்கள் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. உண்மையாவே பிரமிக்க வைக்குதில்ல? ஸ்பிங்க்ஸ், சிங்கம் உடலும் மனித முகமும் வச்ச இந்த பிரம்மாண்ட சிலை இன்னும் பெரிய மர்மம். யாரு கட்டுனாங்க, எதுக்காக கட்டுனாங்க தெரியல. சிலர் சொல்றாங்க இது ஃபாரோ காஃப்ரேவோட சிலைன்னு. ஆனா அதுக்கும் உறுதியான ஆதாரம் இல்ல. ஸ்பிங்க்ஸோட மூக்கு உடைஞ்சு போயிருக்கு. நெப்போலியன் பீரங்கி வெடி வச்சு உடைச்சிட்டாருன்னு ஒரு கதை இருக்கு. ஆனா அதுவும் உண்மை இல்லைன்னு சொல்றாங்க. ஸ்பிங்க்ஸ் இன்னும் நிறைய ரகசியங்களை தனக்குள்ள வச்சிருக்குன்னு நம்புறாங்க. மம்மிகள் இறந்தவங்களை பதப்படுத்தி வச்ச எகிப்திய டெக்னாலஜி வேற லெவல். உடம்ப கெட்டு போகாம ஆயிரக்கணக்கான வருஷம் பாதுகாக்கிறது சாதாரண விஷயமா? ஆனா எதுக்காக மம்மி பண்ணாங்க? மறுபிறவிக்காகன்னு சொல்றாங்க. உள்ளுறுப்புகளை எடுத்து கேனோபிக் ஜாடிகள்ல போட்டு வச்சிருவாங்க. மூளைய கூட மூக்கு வழியா எடுத்துருவாங்கன்னு சொல்றாங்க. மம்மிகளோட கல்லறைகள்ல தங்கம், நகைகள், சாப்பாடுன்னு நிறைய பொருட்கள் வச்சிருப்பாங்க. மம்மிகள் சாபம் விடுவாங்கன்னு ஒரு பயம் இன்னமும் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா அது கட்டுக்கதைன்னு தான் சொல்லணும். மம்மிகள் எகிப்தியர்களோட நம்பிக்கையையும் டெக்னாலஜியையும் காட்டுற ஒரு ஆச்சரியம்.
ஹைரோகிளிஃப்ஸ் எகிப்தியர்களோட எழுத்து முறை. சின்ன சின்ன படங்கள் மாதிரி இருக்கும், ஆனா அதுக்குள்ள பெரிய கதைகள் ஒளிஞ்சிருக்கு. நிறைய காலத்துக்கு இந்த எழுத்து யாருக்கும் புரியாமலே இருந்துச்சு. ரோசட்டா கல் கிடைச்சதுக்கு அப்புறம்தான் ஹைரோகிளிஃப்ஸோட அர்த்தம் புரிய வந்துச்சு. கோயில்கள், கல்லறைகள், சுவர்கள்ல இந்த எழுத்துக்கள் நிறைய இருக்கும். அவங்க வாழ்க்கைய பத்தி, கடவுள்களை பத்தி, சடங்குகளை பத்தி நிறைய விஷயங்கள் அதுல எழுதி வச்சிருக்கிறாங்க. இன்னும் நிறைய ஹைரோகிளிஃப்ஸ் யாருக்கும் புரியாம மர்மமாவே இருக்குன்னு சொல்றாங்க. எகிப்துல இன்னும் நிறைய தொலைஞ்சு போன நகரங்கள், கல்லறைகள் இருக்குன்னு நம்புறாங்க. மணலுக்கு அடியிலையும் பாலைவனத்துக்குள்ளயும் நிறைய ரகசியங்கள் புதைஞ்சு கிடக்கு. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் புதுசு புதுசா கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க. ராஜாக்கள் பள்ளத்தாக்குல இன்னும் நிறைய கல்லறைகள் கண்டுபிடிக்கப்படாம இருக்கலாம்னு சொல்றாங்க. நைல் நதிக்கு அடியில கூட பழங்கால நகரங்கள் மூழ்கி போயிருக்கலாம்னு நம்புறாங்க. எகிப்து உண்மையாவே மர்மங்கள் நிறைந்த ஒரு பொக்கிஷம். எகிப்தோட மர்மங்கள் முடிவில்லாதது. இன்னும் நிறைய ரகசியங்கள் கண்டுபிடிக்கப்படாம இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு எகிப்துல வேற என்ன மர்மங்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.